தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த பா.தி.ஷர்வின்சுபனின் அன்பு கலந்த வணக்கங்கள். இந்திய தாய்நாட்டின் விடுதலைக்காக நம் தியாகிகள் பல தியாகங்களை செய்துள்ளனர். இந்திய குடிமகனாகிய நாம் ஒவ்வொருவரும் வருடா வருடா வரும் இந்த சுதந்திர தினத்திலாவது நம் தியாகிகளை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு மரியாதை செலுத்துவது நமது கடமையாகும். இந்திய போராட்ட வீரர்களில் எனக்கு பிடித்த, என்னை கவர்ந்த வீரர்களில் ஒருவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இன்று நம் நாட்டின் மகத்தான சுதந்திர போராட்ட வீரர்களில் ஒருவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். நேதாஜி என்று எல்லாராலும் அழைக்கப்படும் சுபாஷ் சந்திர போஸ் நம் இந்திய போராட்ட வீரர்களில் சிறந்த வீரராக மதிப்பிடப்படுகிறார். இவர் ஜனவரி 23ஆம் தேதி 1897ஆம் ஆண்டில் ஒடிசாவின் கட்டக் என்றும் நகரத்தில் பிறந்தார். சிறு வயதிலிருந்தே விடுதலை நோக்கி பயணிக்கும் இவரது மனப்பாங்கு இவரை மற்ற சிறுவர்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்டியது. சுபாஷ் சந்திர போஸ் அவரது கொள்கைகள், தன்னலம் இல்லாத சேவை மனப்பாங்கு மற்றும் தேச பக்தி அவரை அனைவரிடத்தும் பெருமிதப்படுத்தும் வகையில் உயர்த்தின. இவர் நம் இந்திய தேசிய காங்கிரஸில் 2 முறை தலைமை வகித்து அதன் ஜனாதிபதியாக 2 முறை தேர்வு செய்யப்பட்டார். ஆனாலும் அவரது இராணுவ நடவடிக்கைகள் மட்டும் வெறும் அமைதி வழியில் சுதந்திரம் பெற முடியாது என்று திடமான நம்பிக்கையுடன் இருப்பதே இவரை மற்ற தலைவர்களிடமிருந்து சிறப்பித்து காட்டியது. உங்கள் ரத்தத்தை கொடுங்கள், நான் சுதந்திரம் கொடுப்பேன் என்று இவரது கம்பீரமான முழக்கம் இன்றும் ஒலிக்கின்றது. சுபாஷ் சந்திர போஸின் முக்கியமான சாதனைகளில் ஒன்று இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கியது. இந்த இராணுவத்திற்காக இவர் பல தியாகங்களை செய்துள்ளார். அவரது தியாகம் மற்றும் போராட்டம் தான் நம் நாட்டிற்கு வெற்றியை பெற்று தந்துள்ளது. எனவே நேதாஜி அவர்களின் வீரத்திறன் மற்றும் நாட்டுப்பற்றை நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் நமக்களித்த பாடங்கள் நம் வாழ்விற்கு மிகச் சிறந்த வழிகாட்டியாக இருக்கும். உங்கள் அனைவருக்கும் இனிய தேசிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் என்று முன்கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க இந்தியா.